நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. எல்லோரும் பாராட்டும் பட்ஜெட் தட்டி தூக்கிய நிர்மலா சீதாராமன். என்னப்பா சொல்ற, யாருமே இன்னும் கருத்து தெரிவிக்கவே இல்லையே பட்ஜெட் பற்றி, அதற்குள்ளாக எல்லோரும் பாராட்டுகின்றார்கள் என்று சொல்றியப்பா, எல்லாம் நியாயமா இருக்குமா அப்படின்னு சொல்லும் பொழுது, ஒரு விஷயத்துல எதிர்கட்சிகளாக இருந்தாலும் சரி பாராட்டுகின்றார்கள். அதோட இந்த பட்ஜெட்டை பற்றி நான் எப்படி பார்க்கிறேன் அப்படின்றதும் சொல்ல போறேன். சிறப்பா இந்த பட்ஜெட்ல என்ன சொல்லப்பட்டிருக்குது அப்படின்றதையும் நான் சொல்ல போறேன். முதல்ல எல்லோரும் பாராட்டுகின்ற பட்ஜெட் தட்டி தூக்கிய நிர்மலா சீதாராமன். எல்லோரும் பாராட்டுறாங்கன்னா எந்த விஷயத்துலன்னு கேட்டீங்கன்னா, இது தேர்தல் நேரம், இன்னும் ஒரு மாசத்துல எப்படி இருந்தாலும் தேர்தல் வரப்போகுது. இப்படி தேர்தல் வருகின்ற பொழுது எந்த ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி உடனடியாக பல இலவச அறிவிப்புகள் இருக்கும், கடன் தள்ளுபடிகள் இருக்கும். இல்ல பெரும்பான்மை சமூகமாக எந்த சமூகம் இருக்கிறதோ, குறிப்பா உழைக்கின்ற சமூகம், இப்ப விவசாய சமூகம் இருக்குன்னு வச்சுங்களேன், அவங்க நீண்ட நாளாக ஒரு கோரிக்கை வச்சுட்டே இருக்காங்க, ஏப்பா விவசாய கடனை தள்ளுபடி பண்ணக்கூடாதா? பாஜக ஆட்சி அமைந்ததிலிருந்தே இந்த கோரிக்கை ஒவ்வொரு பட்ஜெட்டின் போதும் விவசாயிகள் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா தேர்தல் நெருங்குகின்ற இந்த தருணத்துல விவசாய கடனை தள்ளுபடி பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு களத்துல இறங்கி விவசாய கடனை தள்ளுபடி பண்ணிருக்கலாம். ஆனா எந்த விதமான சலுகையும் இல்லாம, யாரையும் கவர வேண்டும் என்ற நோக்கம் இல்லாம,
அண்ணாமலை அவர்கள் அவருடைய நடைப்பயணத்தில் அடிக்கடி சொல்வாரு, இந்த மோடி ஆட்சியை பொறுத்த வரைக்கும் ஏழைகளுக்கு, பெண்களுக்கு, இளைஞர்களுக்கு மற்றும் விவசாயிகளுக்கு இந்த நான்கு பேருடைய வளர்ச்சியை தான் கருத்தில் கொண்டிருக்கின்றார். குடும்ப ஆட்சி ஊழலுக்கு எதிராக செயல்படுகின்றோம் என்று அடிக்கடி சொல்வார். இதையும் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்த பட்ஜெட்ல வந்து சொல்லியிருப்பாங்க. எந்த விலை ஏற்றமும் இல்லை, எந்த விதமான விலை குறைப்பும் இல்லைங்க.
நாட்டினுடைய நிதி நிலைமையை கருத்துல கொண்டு இது ஒரு இடைக்கால பட்ஜெட் தான். முக்கியமா இடைக்கால பட்ஜெட் என்றால் பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் இந்த ஐந்து மாதத்துக்கான வரவு செலவினங்கள் மட்டும்தான். அதனால இதுல ஸ்பெஷலான திட்டங்கள் இருக்காது, எதிர்கால திட்டங்கள் இருக்காது. அதனால பெருசா எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லை என்றாலும் கூட மக்களுக்கு இலவசங்களை வாரி தருகின்ற, கடன் தள்ளுபடி இருக்கக்கூடிய, விலை குறைப்பு இருக்கக்கூடிய பல அம்சங்கள் அடங்கி இருக்கும். இப்படி தேர்தலை கருத்துல கொண்டு கவர்ச்சி திட்டங்களை எப்பொழுதுமே எந்த கட்சியும் அறிவிக்கும். ஆனா நிர்மலா சீதாராமன் அவர்களை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான கவர்ச்சி திட்டங்களும் இல்லாம இந்த பட்ஜெட்டு வளர்ச்சியை நோக்கி இருக்க வேண்டும். நம்ம நாட்டினுடைய கடன் எவ்வளவு இருக்கிறது, பற்றாக்குறை எவ்வளவு இருக்கிறது, நேரடி வரி வருவாய் எவ்வளவு இருக்க போகுது, அதனையும் தாண்டி நம்முடைய வளர்ச்சி எவ்வளவா இருக்க போது, எல்லாவற்றையும் கணக்கிட்டு நாம் அடுத்தது வரமோ இல்லையோ அடுத்த வர்றவன் கஷ்டப்படக்கூடாது. ஆமாயா, அவன் இருந்தான் ஏகப்பட்ட வாக்குறுதியை பட்ஜெட்ல கொடுத்துட்டு போட்டான், பல கடன்களை தள்ளுபடி பண்ணிட்டு போயிட்டான், இப்ப நாம தான் அந்த கடனை அடைக்க வேண்டியதா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வருவனும் கஷ்டப்படக்கூடாது. ஏன்னா காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் அவங்க ஆட்சியில மீண்டும் வர வேண்டும் என்பதற்காக பெட்ரோல் டீசல் விலையை தொடர்ச்சியாக உயர்த்தாம இருந்ததும், பெட்ரோல் டீசல் விலையை செயற்கையாக குறைவாக வச்சிருந்ததும், கடன் பத்திரங்கள் மூலமாக பல எண்ணெய் நிறுவனங்களுக்கு ஏப்பா எவ்வளவு விலை ஏற வேண்டுமோ அந்த விலையெல்லாம் ஒன்றா சேர்த்து வச்சுங்க, அது கடனாக வச்சுக்கோங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தோடனே அந்த கடனை அடைக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு பெட்ரோல் டீசல் சமையல் எரிவாயு விலையை செயற்கையாக உயர்த்தாம கடனில் வச்சிருந்தாங்க. அடுத்தது பிஜேபி வந்த பிறகு எண்ணெய் நிறுவனங்களுடைய கடனை அடைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அதனால தான் கடந்த காலங்களை விட இப்போ பெட்ரோல் டீசல் விலையானது உயர்ந்திருக்குது, கேஸ் விலை உயர்ந்திருக்குது. ஒருவேளை அன்னைக்கு காங்கிரஸ் ஆனது சர்வதேச எண்ணெய் விலை எந்த அளவுக்கு உயருதோ அதன் அடிப்படையில் அந்த சர்வதேச விலை மாற்றத்துக்கு ஏற்ப கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நாட்டின் பொருளாதாரத்தை ஒப்பிட்டு விலை ஏற்றிக்கிட்டே வந்தாங்கன்னா இன்னைக்கு நாம இந்த அளவுக்கு பெட்ரோல் டீசல் விலையோ கேஸ் விலையோ நாம் வந்து கொடுத்து வாங்க வேண்டியது கிடையாது. ஸோ அவங்க நல்லவங்களா காட்டிக்கணும், மக்கள் விரோதியாக இருக்கக்கூடாது என்பதற்காக எண்ணெய் நிறுவனங்களுக்கு கடன் வச்சுட்டு போனாங்க. இந்த மாதிரியான எந்த விதமான கடனும் இல்லாம அதோட போச்சுன்னா செயற்கையாக நாங்கள் அதை கொண்டாடுவோம் இதை கொண்டாடுவோம் என்ற எந்த விதமான ஆசை வார்த்தை கூறக்கூடிய அறிவிப்புகளும் இல்லாம நிதர்சனம் என்னவோ அந்த நிதர்சனத்தை அப்படியே இந்த பட்ஜெட்ல சொல்லியிருக்கிறாங்க. அதனால எதிர்கட்சிகளும் வரவேற்கின்றார்கள். எதிர்கட்சிகள் பயந்துட்டு இருந்தாங்க, எப்பா பல கவர்ச்சி திட்டங்கள் இருக்கும், ஏற்கனவே என்டிஏ என்று சொல்லப்படுகின்ற பாஜக கூட்டணி வலுவா இருக்குது, அடுத்தது அவங்க தான் வெற்றி பெறுவோம்னு சொல்றாங்க, இன்னும் பல தள்ளுபடிகளையோ இலவசங்களையோ அறிவித்தாங்கன்னு வச்சுங்களேன், அப்புறம் நம்ம சோலி முடிஞ்சுன்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் பயந்துருந்தாங்க. ஆனால் நார்மலா எப்படி பட்ஜெட் இருக்குமோ அந்த மாதிரி இருந்தது. குறிப்பா இப்போ ஒரு கோடிக்கும் மேற்பட்டவர்கள் நேரடியாக வரி கட்டுறவங்க அதிகரிச்சிருக்காங்களாம். அதன் மூலமாக நம்ம நாட்டினுடைய பொருளாதாரம் உயர்ந்திருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை ஏற்கனவே வந்து ஒரு ஆறு லட்சம் ரூபாய் வரைக்கும் நீங்க வரி கட்ட தேவையில்ல, பத்து லட்சம் வரைக்கும் வந்து நீங்க என்ன கட்டுறீங்க என்ன போறீங்க அப்படின்றத கணக்கு கொடுங்க. பன்னெண்டு லட்சம் வரைக்கும் உங்களுடைய வரவு செலவு கணக்கை தாக்கல் பண்ணிட்டு செலவு கணக்கு சரியா இருந்தா கட்டின பணத்தை திரும்பி வாங்கிக்கங்க அப்படின்னு வரி சலுகை இருந்தது. அவற்றிலிருந்து ஏதாவது மாற்றி ஏப்பா பத்து லட்சம் வரைக்கும் நீங்க வரியே கட்ட வேணாப்பா அப்படின்னு அறிவிப்பு வரும் என்று தனிநபர் வருமான வரி கட்டுவதற்கான சலுகை கிடைக்கும் என்று பார்த்தாங்க. அது கூட கொடுக்கல. அந்த அளவுக்கு பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் நாட்டினுடைய நலன் சார்ந்து இருக்கிறது பட்ஜெட். ஆனா எதுவுமே சலுகைகள் இல்லையா அப்படின்னு சொல்லும்போது விவசாயிகளுக்கு, பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு என்று இந்த மூன்று பேருக்கும் சிறப்பு திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு. குறிப்பா பெண்களை குறிவைத்து இந்த பட்ஜெட்டு போடப்பட்டிருப்பதாக எதிர்கட்சிகள் சொல்றாங்க. அதை நிர்மலா சீதாராமன் அவர்கள் பட்ஜெட்லேயே குறிப்பிட்டிருப்பாங்க. குறிப்பா சொல்ல போனோம்னா நாங்க முத்ரா கடன் திட்டத்தை முப்பத்தி நான்கு கோடி முறை கொடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு முறை கடன் வந்து பத்தாயிரம் என்றாலும் கூட முப்பத்தி நான்கு கோடி முறை முத்ரா கடன் கொடுத்திருந்தாங்கன்னா முப்பத்தி நாலு இன்ட்டு பத்தாயிரம் பெருக்கிக்கிங்க, எவ்வளோ ரூபாய் கடன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கலாம். அதை தாண்டி முத்தலாக்கு தடை சட்டத்தை ஒழித்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு எழுபது கோடி பெண்களுக்கு வந்து காங்கிரீட் வீடு கட்டி கொடுத்துருக்குறோம்.
அதே மாதிரி பெண் குழந்தைகளுக்கு ஒன்பது வயதிலிருந்து பதினான்கு வயது வரைக்கும் இருக்கின்ற பெண் குழந்தைகளுக்கு கர்ப்பவாய் புற்றுநோயை தடுப்பதற்காக தடுப்பூசியை போட போறோம் அப்படின்னு வர நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி பெண் கல்வியை பொறுத்த வரைக்கும் பத்து சதவீதத்திலிருந்து இருபத்தெட்டு சதவீதமாக உயர்கல்வியை நாங்கள் உயர்த்தி இருக்கின்றோம். ஸோ ஒட்டுமொத்தமாக பெண்களுக்கான நலத்திட்டங்கள், பெண்கள் அடுத்த கட்டத்துக்கு எப்படி கொண்டு போக போறோம் அப்படின்றதையும், அதே மாதிரி பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகுதான் சட்டமன்றங்களாக இருந்தாலும் நாடாளுமன்றங்களாக இருந்தாலும் சரி முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு கொடுத்திருக்கிறோம். அதாவது பத்துல மூணு பெண்களை பொறுத்த வரைக்கும் இனி சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆவாங்க, அந்த அரசியல் அதிகாரத்தை நாங்கள் கொடுத்திருக்கிறோம் அப்படின்னு நிர்மலா சீதாராமன் அவர்கள் குறிப்பிட்டு இருக்கின்றார்கள். இதை தாண்டி பார்க்கின்ற போது எனக்கு ஒரு டவுட் இருக்கிறது. சென்ற முறை அஞ்சு புள்ளி ஒன்பது லட்சம் கோடி அளவுக்கு பாதுகாப்பு துறைக்கு நிதி ஒதுக்குனாங்க. ஆனா இந்த முறை பதினொன்னு புள்ளி ஒன்னு, ஸோ அப்படியே டபுள் ஆக்கியிருக்காங்க. இதுல இருந்து எனக்கு என்ன ஒரு டவுட் வருதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த பட்ஜெட்டு ஒரு இடைக்கால பட்ஜெட்டு. இந்த இடைக்கால பட்ஜெட்ல பாதுகாப்புக்கு ஏற்கனவே இருந்த நிதியை விட அப்படியே டபுளா உயர்த்திருக்காங்கன்னா, ஆட்சிக்கு வந்ததும் ஏதோ ஒரு பெரிய திட்டம் வச்சிருக்கிறாங்க பாதுகாப்பு துறையில அப்படின்றது மட்டும் நன்றாக தெரிகிறது. இப்ப விவசாயத்துறைக்கு, கல்வித்துறைக்கு, உள்கட்டமைப்பு துறைக்கு இதற்கெல்லாம் அதிக நிதி, ஏற்கனவே ஒதுக்கின நிதியை விட டபுளா ஒதுக்கியிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், பா வளர்ச்சியை கணக்கில் கொண்டிருக்காங்கப்பா, இது நீண்ட கால திட்டமப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஆனா அஞ்சு புள்ளி ஒன்பதாக இருந்த பாதுகாப்புக்கான நிதி பதினொன்று புள்ளி ஒன்னாக உயர்த்திருக்காங்கன்னா, அப்போ பாகிஸ்தானுக்கோ சீனாக்காரனுக்கோ பாடம் புகட்ட போறாங்க அப்படின்றது மட்டும் நன்றாக புரிஞ்சுக்கலாங்க. அதோட உள்கட்டமைப்புக்கான திட்டம் பதினோரு லட்சம் கோடியாக உயர்த்திருக்கிறாங்க. இதன் மூலமாக என்ன சொல்ல வரான்னு கேட்டீங்கன்னா, அந்நிய முதலீடாக இருந்தாலும் சரி, உள்ளூர் முதலீடாக இருந்தாலும் சரி, இந்தியாவுடைய உள்கட்டமைப்பு வசதியை பெருக்காம எந்த முதலீடும் வராது. குறிப்பா மோடி அரசாங்கத்துல பத்தாண்டு காலத்துல அந்நிய முதலீடு பொறுத்த வரைக்கும் அஞ்சு லட்சத்தி எண்பத்தாறாயிரம் கோடி அளவுக்கு அந்நிய முதலீடு வந்து குவிந்திருக்குது. சுருக்கமா சொல்லணும்னா ஆறுநூறு லட்சம் கோடி அளவுக்கு அந்நிய முதலீடு வந்து சேர்ந்திருக்கிறது. இது ஒரு திறமான நம்பிக்கையான முழு பலத்துடன் ஆட்சி அமைந்ததுனால நிலையாக ஆட்சி இருக்கும் என்ற நம்பிக்கைனால வெளிநாட்டு முதலீடுகள் அதிகம் வந்து சேர்ந்திருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அதனையும் தாண்டி வந்தே பாரத் ரயில் இருக்கு இல்லையா, அந்த வந்தே பாரத் ரயிலினுடைய பெட்டிகள் எந்த அளவுக்கு தரமா இருக்கிறதோ அதே மாதிரி சாதாரண ரயில் பெட்டிகளையும் தரம் உயர்த்த போறாங்க. கிட்டத்தட்ட எழுபதாயிரம் பெட்டிகள் என்று நினைக்கிறேன். ஐநூத்தி பதினேழு நகரங்கள்ல ஆயிரம் விமான நிலையங்களை அதிகரிக்க போறாங்க சர்வதேச அளவுல. விமானங்களே அரசாங்கத்துக்கிட்ட கிடையாது, எதுக்கு விமான நிலையங்கள் என்று கேட்பீங்க.
வெளிநாட்டிலிருந்து வர்றவங்க போறவங்கெல்லாம் தனியார் விமானமே பயன்படுத்தினாலும் கூட அதுக்கு விமான ஓடுதளத்தை அரசாங்கம் தானே கட்டுது. இப்போ அங்கங்கே பேருந்து நிலையம் கட்டுறாங்க. எத்தனை ஆயிரம் பேருந்துகளை அரசாங்கம் வச்சிருக்குது. தனியார் பேருந்துகள் தானே அதிகமாக இருக்குது. அதனால எப்படி அரசாங்கம் பேருந்து நிலையம் கட்டுதோ அது மாதிரி விமான நிலையம் கட்டுறது நல்ல விஷயங்கள். அதே மாதிரி நதிநீர் இணைப்பு இல்லாதது விவசாயிகளுக்கு ஒரு ஏமாற்றமாக இருக்குது. கடன் தள்ளுபடி என்பது ஏமாற்றமாக இருக்குது. யூரியா உர மானியமானது அதிகரிக்கப்பட வேண்டும் என்று நினைச்சாங்க. ஆனால் உரத்தில் வந்து நானோ டிஏபியை வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ண போகிறோம். அதன் மூலமாக தெளிப்பதன் மூலமாக டிஏபியோ அல்லது யூரியாவோ வந்து பார்த்தீங்கன்னா வீணாவது தடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனை தாண்டி திறன் மேம்பாட்டுக்கென்று சிறப்பு நிதி ஒதுக்கியிருக்காங்க. நூறு ஐஐடி மூலமாக கிட்டத்தட்ட பத்து லட்சம் மாணவர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி கொடுக்கப்பட்டிருக்குதாம். பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு ஏழு ஐஐடி, ஏழு ஐஐஎம், அதனையும் தாண்டி பதினஞ்சு எய்ம்ஸ் மருத்துவமனைகள் கொண்டு வரப்பட்டிருக்குதாம். டெல்லியை தாண்டி எய்ம்ஸ் மற்ற மாநிலங்களுக்கும் போச்சுன்னா அது பிஜேபி ஆட்சியில தான். அதனையும் தாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுலே வந்து மூன்றாவது பெரிய பொருளாதாரம் ஒரு நாடாக இந்தியா வளர்ச்சி அடைஞ்சிடும் அப்படின்னு உறுதியளித்திருக்கிறாங்க. அதனால தான் எந்தவித சலுகையும் கிடையாது. அதே மாதிரி வரியை பொறுத்த வரைக்கும் அது மறைமுகமாகவோ நேரடியாகவோ எந்த வரியா இருந்தாலும் சரி உயர்வோ தாழ்வோ கிடையாது. இந்த டிவிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்ஜெட் தாக்கல் பண்ணுறதுக்கு முன்பாக வந்து ஒரு விஷயம் சொன்னாங்க, செல்போன் விலையெல்லாம் குறைய போகுது. ஏன்னா செல்போன் அசம்பிளி பண்ணுறதுக்கான எல்லா விதமான சிப்புகளையும் இறக்குமதி பண்ணுறாங்க இல்லையா, குறிப்பாக தைவானிலிருந்து தான் இறக்குமதி பண்ணுறோம் நம்ம செமி கண்டக்டர். அந்த இறக்குமதி வரியை குறைக்க போகிறாங்க, செல்போன் விலையானது குறைய போகிறது அப்படிலாம் சொன்னாங்க. கடைசியில் எந்த ஒரு வரி உயர்வும் கிடையாது, அதே மாதிரி வரி விலை குறைப்பும் கிடையாது. இப்போ பெட்ரோல் டீசல் எதுவுமே வந்து வரி குறைப்பு கிடையாது, உணவுப் பொருட்கள் மீதும் வரி குறைப்பு கிடையாது. அதனையும் தாண்டி இந்தியா பல சவால்களை கடந்து இன்னைக்கு பொருளாதாரத்தில் நம்ம நான்காவது இடம் வந்திருக்கிறோம் அப்படின்னு நிர்மலா சீதாராமன் சொன்னாங்க. கொரோனாவை பார்த்தாங்க. அதுக்கப்புறம் ஜி டுவெண்ட்டி மாநாடு நமக்கிட்ட வந்தது இல்லையா, தலைமை பொறுப்பு. அந்த தருணத்தில் நம்ம நாட்டில் பண வீக்க விகிதம் அதிகமாக இருந்துதான். பண வீக்க விகிதம் என்றால் உங்க எல்லாம் நல்லாவே தெரியும். என்னன்னா விலை ஏற்றம் அதிகமாக இருப்பது, மக்களிடையே பொருள் வாங்குவதற்கு கையில் பணம் இல்லாமல் இருப்பது, அதுதான் பண வீக்க விகிதம். அந்த தருணத்தில் அதிகமாக இருந்ததாம். ஸோ அந்த தருணத்தில் அதிகமாக இருந்தாலும் ஜி டுவெண்ட்டினுடைய எல்லா கூட்டங்களையும் செம்மையாக நடத்துனதும் இல்லாமல் அதற்கு பிறகு இன்னைக்கு நம்முடைய பண வீக்க விகிதமானது அதிரடியாக குறைந்திருக்கிறது.
மொத்தமாக முப்பது புள்ளி எட்டு லட்சம் கோடியாக நேரடி வருமானம் இருக்க போது மற்றும் பற்றாக்குறையானது அஞ்சு புள்ளி எட்டாக இருக்கும். அந்த அளவுக்கு சதவீதம் நமக்கு பற்றாக்குறையாக இருக்கும் அப்படின்னு சொன்னதும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அஞ்சு புள்ளி எட்டா இருக்கக்கூடிய நம்ம பட்ஜெட் பற்றாக்குறையானது அதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல அந்த பற்றாக்குறையை நாலு புள்ளி அஞ்சாக குறைக்க போகின்றோம். நம்ம நாடு வேகமாக வளர்ந்து வருகிறது. நம்ம நாட்டினுடைய வளர்ச்சி ஏழு புள்ளி ஐந்தாக இருக்கிறது. உலகத்துல எந்த நாட்டையும் விடவும் நம்ம நாடு வேகமாக வளர்ந்து வருகிறது. அதுவும் இல்லாம ஐம்பது ஆண்டு காலத்துக்கான நீண்ட வட்டி இல்லாத கடனை மாநிலங்களுக்கு கொடுத்துருக்காங்களாம். இது மாநிலங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா பல மாநில அரசாங்கம் பொறுத்த வரைக்கும் பல இலவச அறிவிப்புகளை கொடுத்துருக்காங்க. பல இலவச அறிவிப்புகள் கொடுத்துருக்கின்ற காரணத்தினாலே வந்து பாத்தீங்கன்னா அந்த மாநிலங்கள் திவாலாகிற மாதிரி இருக்குது. மத்திய அரசாங்கம் ஏதாவது நிதி உதவி கொடுக்காதா? பல மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் கடன் உச்ச வரம்பை உயர்த்தக்கூடாதா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நாலு சதவீதம் ஜிடிபியிலிருந்து கடன் வாங்கலாம் வெளிநாட்டில் அப்படின்னு ஒரு சலுகையை கொடுங்கன்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஏற்கனவே நாம ஜிடிபி எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு ரீச் பண்ணிட்டோம். இனிமே வந்து கடன் வாங்க முடியாத நிலை இருக்குது. இந்த மாதிரி தள்ளாடுகின்ற மாநிலங்களுக்கெல்லாம் மத்திய அரசாங்கமானது ஒரு லட்சம் கோடிக்கு மேலாக வட்டி இல்லாத ஐம்பது ஆண்டு நீண்ட நாள் கடனை கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஏன் சொல்றாங்க கேட்டீங்கன்னா, மத்திய அரசாங்கமானது திறமா இல்லை என்றால் நாம எந்த அளவுக்கு பொருளாதார உதவி பண்ண முடியாது. அதனையும் தாண்டி மின்சார வாகன உற்பத்தியை அதிகரிப்பதற்காக பல இடங்கள்ல சார்ஜிங் பாயிண்ட்டை வைக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு மின் வாகனங்கள் வாங்குவதற்கான சலுகை என்ன இருக்குதோ அந்த சலுகைகள் அப்படியே தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மூலமாக மின்சார உற்பத்தியை ஊக்குவிக்கும் விதமாக குறைந்தது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் முன்னூறு யூனிட் வந்து குறைந்த விலையில கிடைக்கக்கூடிய அளவுக்கு புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியை ஊக்குவிக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனையும் தாண்டி கிட்டத்தட்ட எண்பது கோடி மக்களுக்கு உணவு உத்தரவாதம் என்று சொல்லிவிட்டு கொரோனா காலத்துல இலவச அரிசி, இலவச பருப்பு, இலவச எண்ணெய் கொடுத்தாங்க பாருங்க, அதை நாங்க கொடுத்துருக்கிறோம். இருபத்தைந்து கோடி மக்களை வறுமையிலிருந்து மீட்டு இருக்கின்றோம். இது கடந்த கால ஆட்சியை விட இந்த ஆட்சி மிக அதிகமாக செய்திருக்கின்ற பங்களிப்பு. அதே மாதிரி நாட்டை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லக்கூடியது புதிய கல்விக் கொள்கை, அதே மாதிரி புதிய பொருளாதார வளர்ச்சி கொள்கை அப்படின்னு வந்து நிறைய விஷயங்களை அடுக்கியிருக்காங்க. புதிய வரிகள் இல்லை, புதிய சலுகைகள் இல்லை. அதனால இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் இடைக்கால பட்ஜெட்டு செலவினங்கள் ஜூன் மாதம் வரைக்கும் இருப்பதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னென்ன யார் யார் என்னென்ன எதிர்பார்த்தீங்களோ அந்த எதிர்பார்ப்பெல்லாம் இதுல இல்லை. ஆனா இருந்தாலும் நாட்டின் நலன் சார்ந்த ஒரு நல்ல பட்ஜெட்டு எதிர்கட்சிகளும் பாராட்டுகின்றார்கள். விவசாயிகளை கைவிட்டுட்டாங்கன்னு சில பேர் சொல்ல போறாங்க. அதே மாதிரி தமிழகத்தை புறக்கணித்திருக்கின்றார்கள் என்று சொல்ல போறாங்க.
அதோட மருத்துவ கல்வியில மத்திய அரசாங்கத்துடைய ஆதிக்கம் இருக்க போகுதுன்னு சொல்ல, மொத்தத்துல இந்த பட்ஜெட்டை எதிர்கட்சிகளை குறை சொல்லுவாங்க, ஆளுங்கட்சிகள் வரவேற்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பட்ஜெட்னா இப்படிதான் இருக்கணும். யாருக்கும் எதிர்பார்ப்பும் இருக்கக்கூடாது, யாருக்கும் ஐயோ போயிடுச்சே என்று இருக்கக்கூடாது. நம்ம நார்மலா இத்தனை ஆண்டு காலமாக என்னத்தை அனுபவிச்சுட்டு வந்தோமோ அதே மாதிரியான சூழ்நிலை இப்போதும் தொடர்கிறது தேர்தல் நெருக்கத்திலும். அப்படின்னும் போது ஒரு நல்ல நிலையான பட்ஜெட்டு இந்தியாவுடைய கட்டமைப்புக்கு பதினோரு லட்சம் கோடி ஒதுக்கி இருப்பதனால உள்கட்டமைப்பு நன்றாக ஆகப்போகுது, வெளிநாட்டிலிருந்து வருகின்ற முதலீடு அதிகரிக்கப் போகுது என்பது மட்டும் மாற்று கருத்து கிடையாது. பார்க்கலாங்க, மாநிலங்களுடைய வளர்ச்சி தான் இந்தியாவுடைய வளர்ச்சி. மாநிலங்களுக்கு இந்த பட்ஜெட் எந்த அளவுக்கு உதவ போகுது, இந்த பட்ஜெட் பற்றி உங்களுடைய கருத்து என்ன, எந்த விஷயத்தை நான் விட்டுட்டேன், எந்த விஷயத்த சொல்லலை, முக்கியமான விஷயத்தை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி நண்பர்கள்.